ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்க. காலையிலே வேலைக்கு கிளம்பியாச்சு. எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா காலைல நாலரை மணி. ஏன்டா இவ்வளோ சீக்கிரம் போய் பிரியாணி போட போகிறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி பிரியாணி போகிறதுக்கு எப்படி ஒம்பது பத்து மணி ஆகிடும். ஐம்பத்தெட்டு கிலோ பிரியாணி போட போகிறோம். இது அஞ்சாக நம்ம பிரித்து போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா நூறு பேருக்கு வந்து சிக்கன் பிரியாணியும் நூறு சிக்ஸ்டி ஃபைவும் வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதை நம்ம பத்து மணி கரெக்டாக கொடுத்துடணும். ஸோ நம்ம இப்போ போய் அதை ரெடி பண்ணோம்னா தான் அடுத்து கடை வியாபாரம்லாம் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதே போல் எப்படி நீங்கள் ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. யாரும் நமக்கு சும்மா தர போகிறது இல்லைங்க. நம்ம அந்த அளவுக்கு வியாபாரமும் வேலையும் செஞ்சு கொடுத்தோம்னா தான் நமக்கு அந்த சம்பளத்தை கொடுப்பாங்க. அது எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். பதினாலு கிலோ சிக்கன் பிரியாணி, அதாவது நூறு பேருக்கு சிக்கன் பிரியாணி நூறு சிக்ஸ்டி ஃபைவ் பீஸ் வந்து கரெக்டாக பத்து மணிக்கு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு வந்து நாற்பது கிலோ பிரியாணி போடணுங்க, ரெகுலராக நடக்கிறது. இது இல்லாமல் ஒரு அஞ்சு கிலோ மட்டன் பிரியாணி ஒன்று ஆர்டர் இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு விறகு அடுப்பு தாங்க இருக்குது. ஒன்று ஒலை போட்டும் ரெண்டு மசாலா இருக்கும். அப்போ அஞ்சு பிரியாணி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றா மசாலா வதக்கி பிரிச்சிட்டோம்னா கொஞ்சம் டக் டக் டக்குன்னு வேலை ஆகிடும். ஒரு முறை வதக்குறது தான் கஷ்டம். காலையில் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா இஞ்சி பூண்டுலாம் வதக்கி அந்த மசாலாலாம் போட்டு வதக்கி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இது மாதிரி மசாலாவை பிரித்து வச்சிட்டோம்னா அஞ்சு சட்டிக்கு இப்போ ஷேர் பண்ணியாச்சு. அதுக்கு உப்பு காரம்லாம் போடணும். ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்புன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. அதே தாங்க நானும் ஃபாலோ பண்ணி போட்டு வச்சுட்டு ரெடியாக இருக்கும்போது ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் கோழி வந்துடுங்க. கோழி வந்த உடனே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த நூறு பேருக்கு சொன்னாலும் அந்த பிரியாணி போட்டு இறக்கிடுவோம். அதே போல் பிரியாணி போடுறதுக்குள்ளே அந்த சிக்கனுக்குள்ள சிக்ஸ்டி ஃபைவ் பீஸ்லாம் கழுவி கொடுத்துருவாங்க. அதுக்கெல்லாம் மசாலா போட்டு வச்சிட்டோம்னா அடுத்த சிங்கிள் பிரியாணி தம் போட்ட உடனே நம்மளுக்கு ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பொரிக்கிறத பார்த்துக்கலாம். இப்போது எட்டரை எட்டே முக்கால் ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட ஆரம்பிச்சோம்னா அழகாக வந்து ஒரு பத்து மணிக்கெலாம் கரெக்டாக ரெடி பண்ணிடலாம். அது நடுவில் அந்த பிரியாணியும் உடச்சி விட்டு பீஸ் தனியாக ரைஸ் தனியாக எடுத்து கொடுத்துட்டோம்னா அங்கே கஸ்டமருக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களே சிக்கன் பிரியாணி எடுக்க விட்டோம்னா பீஸ் எல்லாம் உடச்சி விட்ருவாங்க. பார்க்காம நம்ம பிரியாணியை மிக்ஸ் பண்ணி எடுத்து கொடுத்துட்டோம். ஒரு பத்துலேருந்து பத்தரை மணிக்குள்ளே, அதை பத்தே கால் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த டைமில் அந்த பிரியாணி கொடுத்துட்டேன். அப்புறம் கடை உள்ள வியாபாரத்துக்கு பாதி சட்டி பிரியாணி உடச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டா க அங்கே வேலை பார்க்குறவங்க ஒருத்தர் ஒருத்தராக எடுத்து கொடுத்துக்குவாங்க. அது நடுவில் வந்து அந்த பேலன்ஸ் இருக்கிற அஞ்சு கிலோ மட்டன் பிரியாணியும் போட்டேன். கிட்டத்தட்ட பிரியாணி வந்து லாஸ்ட்டாக போட்டு முடிக்கும்போது பதினோரு மணி ஆச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த மட்டன் பிரியாணி உடச்சி வச்சுட்டேன். கடைக்கு ஒரு நாற்பது கிலோ போடணும்னு சொன்னால அதெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அந்த வியாபாரத்தையும் வந்து நடு நடுவில் பார்த்துட்டோம். ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்காக்கெல்லாம் கிட்டத்தட்ட வியாபாரம் முடிஞ்சுங்க. அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இன்றைக்கி காலையிலேருந்து நான் சாப்பிட முடியல. ஏன்னா வேலை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை பன்னெண்டரை ஆயிடுச்சு, இப்போ தான் சாப்பிட்றேன். மொத்தமாக இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அவங்க எனக்கு சம்பளம். அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுவா ரெண்டாயிரரூபா நான் எடுத்துக்கிட்டேன். எட்நூறுவா வந்து கூட வேலை பார்த்து ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அவங்களுக்கு கடையிலும் சம்பளம் தருவாங்க. என்னுடைய சந்தோஷத்துக்காக நானுமே ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேங்க.